வந்து ஒரு விளம்பரதாரர் நிகழ்ச்சி கிடையாது. இது நான் வாங்கினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால எனக்கு ரொம்ப யூஸ் ஆனிச்சு. ஐஸ்கிரீம்லாம் பண்ணும்போது, கேக்லாம் பண்ணும்போது இது சீவி போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் இது உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அமுக்குனோம்னா ரொம்ப நல்லா வருது. இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு வேணால் வாங்கிக்கோங்க. எனக்கு ரொம்ப யூஸ் ஆனிச்சு. நான் மீஷோவில் ஒரு கட்டிங் வாங்கினேன். இது ரொம்ப எனக்கு ரொம்ப யூஸாக இருக்குது. இது எல்லாருமே நீங்களும் வாங்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது இந்த இது. நம்ம கேக்கெல்லாம் பண்ணும்போது, ஐஸ்கிரீம் பண்ணும்போது இந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே இதை வச்சு கத்தியை வச்சு சீவி சீவி ஒன்று பெருசும் இதுவுமா வரும். அந்த மாதிரி இல்லாமல் இப்போ பாருங்களேன், இதை வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது மீஷோவில் தான் வாங்கினேன். பாருங்கள், இந்த இதுக்குள்ளர பிளேடு இருக்குது நல்லா. இதுக்குள்ளார வந்து நம்ம இதை போட்டுருவோம், முந்திரி பருப்பு போட்டுக்கிடுவோம். இது ரொம்ப எனக்கு யூஸாக இருக்குது. இதை நீங்களும் இது பண்ணி பாருங்களேன். இப்படி தான் சும்மா வச்சுட்டு இதை வந்து திருகணும். கொஞ்சம் இது பண்ணி திருகின உடனே பாருங்கள் நல்லா வருது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், நல்லா நல்லா வருது. நான் இப்போ ஒன்று தான் போட்டிருக்கேன். இது இதுக்குள்ளார போட்டது வந்து ஒன்று தான் போட்டிருக்கேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு சொல்லி நம்ம ரெண்டு மூணு போட்டுக்கோ பாருங்கள். ரெண்டு மூணு போடுவோம். போட்டு இந்த இந்த கட்டிங்கை வந்து இதுக்குள்ளே இருக்கிற கட்டிங்கில் கரெக்டாக வைக்கணும். பாருங்களேன் எவ்வளோ அழகாக வருதுன்னு. அவ்வளோதான். பாருங்கள், இப்போ ரெண்டு மூணு தான் போட்டோம். பார்த்தீங்களா எவ்வளவு அழகாக வந்து இதை கட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நிறைய போட்டோம்னா நிறையா வரும் போல இருக்குது. ஆனால் நம்ம கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி தான் இது பண்ண வேண்டியிருக்கு. ரொம்ப நல்லா தான் இருக்குது. இதில் வந்து இதை இதை போட்டுக்கிடுவோம். அஞ்சு போடுறேன். கரெக்டாக இந்த இதில் வச்சுட்டு பாருங்க, அழகாக வருது. நம்ம பென்சில் சீவுறோம்ல, அதே மாதிரிக்கு வருது பாருங்க. இது நம்மளுக்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். இது நான் வந்து நினைக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது பண்ணுனா நல்லா வரும்னு. அஞ்சு போட்டேன்னா ஒன்று எடுத்துருவோம். இப்போ ரெண்டு மட்டும் போட்டுக்கிறோம் பாருங்க. கொஞ்சமாக போட்டால் நல்லா வருது. ரெண்டு பாருங்க, ரெண்டு போட்டால் நல்லா வருது பாருங்க. ரொம்ப போடாமல் பாருங்க, நல்லா வந்திருக்கு பாருங்க. அவ்வளோ. இது மீஷோவில் தான் வாங்கினேன். நூற்றி முப்பத்தாறு ரூபாயோ என்னவோ தான் இது. இது ரொம்ப நல்லா யூஸ் ஆகுது. நம்ம கேக்கெல்லாம் பண்ணணும்னா இந்த இது வந்து நல்லா ஒரே மாதிரி இங்கே பாருங்களேன், அழகாக தகடு மாதிரிக்கு வந்திருக்கு. இதை நீங்களும் வாங்கி பாருங்கள், செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி.